ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி episode சூப்பருங்க. சூப்பராக சொல்கிறாரு நம்ம விஜய். இந்த பணம் தானே என்னையும் காவேரியும் பிரிக்குது, இந்த பணம் எனக்கு தேவையில்லை, நான் பணக்கார விஜய் இல்லை, ஏழை விஜய், இந்த ஏழை விஜயை வந்து அந்த குடும்பம் ஏற்றுக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது இந்த வார்த்தைகளும் இந்த பேச்சுகளும். இந்த ராதாம்மா பேசுது, அவள் தேவையில்லடா காவேரி காவேரி என்னடா பண்ணா, அவளால் இந்த சொத்தை தான்டா நீ இழக்க போகிற, பசுபதி விட்டு அவங்க வீட்டு பிரச்சனையே இந்த சொத்தெல்லாம் நீ விற்றுடுவடா, அவள் தேவையில்ல, ஒழுங்காக அவளை டைவர்ஸ் பண்ணிவிட்டு வேறு வழியை பாரு, நல்ல வாழ்க்கையை தேடுன்னு சொல்கிறாரு. பாட்டியும் அதே போல், ஆமாண்டா அவள் நன்றி கெட்ட குடும்பம், அந்த குடும்பம் தேவையில்லடா, டைவர்ஸ் பேப்பரில் சைன் போடுறியா இல்லையா, நீ சைன் போடலன்னா நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுறோன்னு சொல்லிட்டு பாட்டியும் விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய், நீங்கள் யாரும் போக தேவையில்ல, நான் இந்த சொத்தை விட்டு தரேன், இந்த சொத்து தானே, என் காவேரி என் கூட இருந்தால் நான் பல மடங்கு சொத்து சம்பாதிப்பேன், அவளால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த சொத்து தானே, நீங்கள் ராகினி விஜய் அஜயை கூட கூட்டியாந்து வச்சுக்கோங்க, இந்த சொத்தை நான் உங்களுக்கு விட்டு தரேன்னு சொல்லிட்டு கிளம்ப பேகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளம்புறாரு. இங்கே அன்புக்கு தான் ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. அன்பு ரொம்ப நல்ல விதமாக பேசுகிறாரு. நீலாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுற இடத்துல வந்துட்டியான்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உண்மையிலேயே இதுதான் உண்மை. அதுவும் அன்பு சித்தப்பா அட்வைஸ் பண்ணுறாரு. மௌனமான ஒரு சிரிப்பும் சிரிக்கிறாரு. ஏன்னா சாவியை கொடுத்ததும் சொத்து பத்தெல்லாம் நம்ம புள்ள ஆள போகிறானேன்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாரு விஜய், தாத்தா நான் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னேன் இல்லை, அது கர் காவேரி வந்து கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு தாத்தா. பாட்டியும் சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த அவ்வளோ சோகமாக சொல்லி முடிச்சிட்டாரு. இருந்தாலும் சந்தோஷம்தான். ஏன்னா தாத்தா பாட்டிக்கு காவேரி கர்ப்பன்றது தெரிஞ்சிடுச்சு. சொன்னதும் தாத்தா சொல்கிறாரு, பாட்டி எல்லோரும் போய் கூட்டியாரலாம் வாடா, இப்போவே போய் கூட்டியாரலான்னு. இல்லை தாத்தா, எங்களை புரிஞ்சிக்காத இந்த வீட்டில் காவேரி இப்போ நான் கூட்டியார மாட்டேன், நான் காவேரி வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு விஜய். விஜய்ன்றாங்க. போ இல்லை சாரதாம்மா வீட்டுக்கு தான் போகிறாரு. நம்ம விஜயை வந்து சாரதாம்மாவும் ஏற்றுப்பாங்க. அடுத்தது தாத்தா பாட்டி போய் மன்னிப்பு கேட்டு நம்ம காவேரியை கூட்ட போகிறாங்க. episode.